சினிமாவோட துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறது, திருப்பி டைவர்ஸ் ஆகுறது, திருப்பி அதை தொடர்ந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்றதுலாம் சகஜமான ஒரு விஷயமா தான் வந்துட்டு இருக்கும். அந்த வகையில இப்ப அமலாபால் அடுத்த திருமணத்துக்கு ரெடியா இருக்காங்களாம். இவர் தாங்க மாப்பிள்ள, திருமண தேதி கூட அறிவிச்சாச்சு அப்படின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. சிந்து சமவெளி என்ற படம் மூலம் தமிழ்ல கவர்ச்சி நடிகை அறிமுகமானவங்க அமலாபால். முதல் படத்திலே பெரிய சர்ச்சைக்கும் உள்ளானாங்க. அதனை தொடர்ந்து இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கிய மைனா படம் அவங்களுக்கு ஒரு பெரிய டர்ன் அமைஞ்சது. இந்த படம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளத்துல பிரபலமானாங்க. தெய்வ திருமகள் படத்துல நடித்தப்ப இயக்குனர் ஏ எல் விஜய அமலாபால் காதலிச்சாங்க. இரண்டு பேர் வீட்லயும் பேசி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இருவரும் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த திருமணத்துக்கு அப்புறம் திரைப்படத்துல நடிப்பாங்களா அப்படின்ற கேள்வி ஒரு கேள்விக்குறியாவே இருந்துச்சு. இரண்டு வருடங்கள் மட்டும் ஒன்றாக வாழ்ந்து கருத்து வேறுபாடு காரணமா இருவரும் பிரிஞ்சுட்டாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் அமலாபால் சட்டப்படி ஏ எல் விஜய பிரிஞ்சாங்க. இப்போ தமிழ், மலையாள படங்கள்ல அவர் தீவிர கவனம் செலுத்தி நடிச்சிட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமாக என் வாழ்வுல கசப்பான சம்பவம் நடந்திருக்கு. நான் என் கணவர் விஜயை இப்போதைக்கு விரும்புறேன். திருமணம் என்பது முழுவதுமா அனைவரும் வெறுத்து ஒதுக்கும் விஷயம் கிடையாது. என் வாழ்க்கையில மீண்டும் திருமணம் நடக்கும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளருடன் நடிகை அமலாபால் நெருக்கமா பழகி வருவதா கூறப்படுது. அந்த தயாரிப்பாளர் யார் அப்படின்ற கேள்வி கேள்விக்குறியாதான் இப்போ இருந்துட்டு இருக்கு. அவரும் தன்னோட மனைவியை பிரிந்து தன்னோட இரண்டு குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். திருமணம் தொடர்பாக இரு வீட்டார் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் மாப்பிள்ளை வீட்டுல திருமணத்துக்கு அப்புறமும் குழந்தைங்களோட தான் இருப்பாங்க அப்படின்ற கோரிக்கை விடுத்ததாகவும் Kollywood வட்டாரத்துல பரபரப்பா கிஸ்கப்படுவது. இந்த தயாரிப்பாளர் யாரு, யார மனைவியை பிரிஞ்சு இரண்டு குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் தேடிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இதுக்கான பதில் வெளிவரும்னு நம்பலாம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.